السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا يزال لسانك رطبا من ذكر الله، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களை அடிதவராமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆ நாளிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் ஏற்படக்கூடிய சிரமங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் மனவேதனைக்கும் அல்லாஹு தாலா தன்னுடைய உள்ளங்களை அமைதி பெறுவதற்கான இடமாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே உபயோகப்படுத்துகிற இடம் அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வை திக்ரு செய்வதை கொண்டு மட்டும்தான் உள்ளங்கள் நிம்மதி பெறுகின்றன என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அடுத்து அதவே அல்லாஹ் அழுத்தி சொல்றான், அலா அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வை திக்ரு செய்வதின் மூலம் மட்டும்தான் மனிதனுடைய உள்ளங்கள் நிம்மதி பெறுகின்றன. இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் நாம் எல்லாம் நிம்மதியை தேடி அலைகின்றோம். மனிதனுக்கு நிம்மதியை தேடி அலைகிறார்கள், நிம்மதிக்காக வேண்டி போராடுகிறார்கள், பாடுபடுகிறார்கள். யாரிடத்திலேயாவது நிம்மதி எங்கே என்று நாம் விசாரித்தால் அவருடைய சில பேருடைய பதில், நாம் அதிகமாக சம்பாதித்தால் நமக்கு நிம்மதியாக இருக்கும், அதிகமான பதவிகள் நமக்கு கிடைச்சா நிம்மதியாக இருக்கும், உயர்ந்த இடத்துல நாம போய் உட்கார்ந்துட்டோம்னா நிம்மதியாக இருக்கும், துனியால போய் செட்டில்ட் ஆகிட்டா மனசு நிம்மதியாக இருக்கும், ராகத்தா இருக்குன்ற மாதிரி சில பேர் பதில் சொல்றாங்க. ஆனால் அது வரல பதில். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல தெளிவாக சொல்லிவிட்டான், ஒரு மனிதனுடைய உள்ளங்கள் நிம்மதி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே வழி, என்னை நீங்கள் வணங்க வேண்டும். பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், என்னை திக்ர் செய்வதின் மூலம் மட்டும்தான் உங்களுடைய உள்ளங்கள் நிம்மதி பெறுமே தவிர உங்களுடைய காசு பணத்தை வைத்து, உங்களுடைய பதவிகளை வைத்து, நீங்கள் உயர்ந்த இடத்திலே இருக்கிறீர்களே அதை வைத்து எல்லாம் உங்களுடைய உள்ளங்கள் நிம்மதி பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாது என்று அல்லாஹ் தாலா.
நாம் இப்படியெல்லாம் நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம உலகத்துல நீங்க தற்கொலை பண்ணக்கூடியவங்களுடைய லிஸ்ட்டை நீங்க பட்டியலிட்டு பாருங்க. சாதாரணமான மனிதர்கள் யாரும் தற்கொலை பண்றது இல்லை. 5000க்கும் 10,000க்கும் வேலை செய்யற மாதிரி பாமர மக்கள் யாருமே என்னங்க தற்கொலை பண்றது இல்லை. அதிகமான தற்கொலைகள் யார் பண்றாங்கன்னு சொன்னா பெரிய பெரிய செல்வந்தர்கள் பண்றாங்க. வெளிநாடுகள்ல பெரிய பெரிய சயின்டிஸ்டுகள்லாம் என்னங்க தற்கொலை பண்ற அளவுக்கு போயிடுறாங்க. அவங்களிடத்துல இல்லாத காசா, அவங்களிடத்துல இல்லாத பணமா, எந்த பணம் இருந்தாலும் தற்கொலை பண்ற அளவுக்கு போயிடுறாங்களே. அப்ப எங்க அவங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி இருக்கிறது? நிம்மதி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் சொல்வது போன்று அல்லாஹ்விடத்திலே நாம் அடைய வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைய வேண்டும். அவனை நாம் திக்ரு செய்வதன் மூலமாக மட்டும்தான் நமக்கு நிம்மதி கிடைக்குமே தவிர காசு பணத்தை வைத்து, பொருளை வைத்து, உயர்ந்த பதவியை வைத்தெல்லாம் நாம் என்னங்க அதெல்லாம் நம்மளுடைய தத்மைனுல் குலூப், உள்ளங்கள் என்னங்க நிம்மதி செய்வதற்கான வழியை அது வகுத்து கொடுக்காது என்பதற்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சமீப காலங்களில் கூட உலகத்திலேயே பற்றாக்குறை இல்லாத நாடுன்னு சொல்லி சீடன் நாட்டை சொல்லுவாங்க. அந்த நாட்டுகள்ல தான் என்னங்க பட்ஜெட் பற்றாக்குறை இல்லாத நாடு. அன்றைய அந்த நாட்டிலையுமே பக்கத்தில் எழுதுறாங்க பற்றாக்குறை இல்லாத நாடு தான். இருந்தாலும் தற்கொலைகள் அதிகமாக நடக்கக்கூடிய நாடும் அந்த நாடு தான். காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை, எல்லா விதமான சகல வசதிகளும் இருக்கு, இருந்தும் தற்கொலை பண்றாங்கன்னா நிம்மதி இல்லையே. நிம்மதி அல்லாஹ் சொல்வது போன்று தத்மைத்துல் குலூப், திக்ரு செய்வதில் தான் நிம்மதி இருக்கிறது. சில பேர் அறியாமல் காசு பணத்தின் மீது, பொருளின் மீது வைத்திருக்கிற பாசத்தினால் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகிறார்கள். அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டார், திக்ரு செய்வதின் மூலம் மட்டும்தான் உள்ளங்கள் நிம்மதி பெறும். அது அல்லாமல் நீங்கள் எத்தனை விஷயத்தை நீங்கள் தேடி போனாலும் ஏமாற்றம் தான் அடைவீர்கள், நிம்மதி என்பது உங்களுக்கு கிடைக்காது என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனிலே தெளிவாக சொல்லிவிட்டான். ஒரு முஸ்லிமினுடைய வாழ்க்கையில் திக்ர் என்பது மிக முக்கியமான ஒன்று. ஒரு முஸ்லிம் எந்த செயல் செய்தாலும் திக்ரோடு சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. பொதுவாக திக்ர் என்பது பல வகையான திக்ர் இருக்கிறது. முதல் வகை நாம் உடலால் நாம் செய்யக்கூடிய திக்ருகள். உதாரணமாக தொழுகை, ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பூராம் திக்ர். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் வல திக்ருல்லாஹி அக்பர். திக்ருகளிலே பெரிய திக்ர் என்னங்க? உடலால் நாம் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய தொழுகை மூலியமா நாம் செய்யக்கூடிய திக்ர். இது முதல் வகை. ரெண்டாவது திக்ர்ல ரெண்டாவது வகை ஒன்று இருக்கு, வாயால் நாம் சொல்லக்கூடிய திக்ருகள். அது சுபஹானல்லாஹாக இருக்கட்டும், அல்ஹம்துலில்லாஹாக இருக்கட்டும், அல்லாஹ் அக்பராக இருக்கட்டும், எதுவெல்லாம் நாம் வாயிலே சொல்கிறோமோ இதுவெல்லாம் ரெண்டாவது வகையான திக்ர். மூன்றாவது ஒரு வகையான திக்ர் இருக்கிறது. அந்த திக்ருடைய வாசகத்தை யாராவது சொல்ல நாம் கேட்பது, அதிலேயும் குறிப்பாக பாங்கு சொல்லி நாம் கேட்பது, அதே போன்று திருக்குர்ஆனை ஓத வைத்து நாம் கேட்பது, இதெல்லாம் திக்ருடைய விஷயத்திலே கட்டுப்படும். அல்லாஹ் அக்பர்னு ஆரம்பிக்கிற பாங்கு கடைசி லா இலாஹ இல்லல்லாஹ் வரைக்கும் பூரா திக்ர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம்மா, அழைப்புகளிலேயே பரிபூர்ணமான அழைப்பு, பாங்கினுடைய அழைப்பு, ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பூரா திக்ர்.
அதே மாதிரி திருக்குர்ஆனும் அப்படித்தான். திருக்குர்ஆனை ஓத வச்சு கேட்கறது என்னங்க, ஓதுறவருக்கு என்ன நன்மையோ அதே நன்மை தான் கேட்கக்கூடியவருக்கும். பாங்கு சொல்றவருக்கு என்ன நன்மையோ அதே நன்மை தான் பாங்கு கேட்கக்கூடியவருக்கும் அதே நன்மை தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது மூன்றாவது வகையான திக்ர். பல்வேறு மேற்கத்திய நாடுகள்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மாதிரி இந்த பாங்கு கேட்கக்கூடிய சத்தம் அங்கெல்லாம் கிடைக்கிறது இல்லை. பல நாடுகள்ல, மேற்கத்திய நாடுகள்ல பள்ளிவாசல்ல இருந்தா மட்டும்தான் அவங்க பாங்குடைய சத்தத்தையே கேட்க முடியும். வெளியே பப்ளிக்கா மைக் போட்டு பாங்கு சொல்ற பழக்கம்லாம் இல்லை. அல்லாஹ் தஆலா நமக்கு அது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக கொடுத்திருக்கிறார். பெரிய பாக்கியம் பாங்குடைய அதானை என்னங்க, பாங்கை நாம் காதால கேட்பது என்பது மிகப்பெரிய திக்ரிலே கட்டுப்படும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது ஒரு மனிதன் பேணுதலோடு வாழுகிற ஒரு முஸ்லீம் இருக்கான் பார்த்தீங்களா, அவர் வந்து எந்த காலத்திலையும் திக்ர் இல்லாம வாழ முடியாது. ஏன்னா ஒரு விஷயம் சொல்லுவாரு, இன்ஷா அல்லாஹ் சொல்லுவாரு. அதாவது ஏதாவது ஒரு துன்பமான காரியங்களை கேட்பாரு, இன்னா லில்லாஹ் சொல்லுவாரு. ஆச்சரியமான ஒரு செய்தியை கேட்பாரு, மாஷா அல்லாஹ் சொல்லுவாரு. ஒரு உண்மையான முஃமினுக்கு முஸ்லீமுக்கு அடையாளம் தன்னுடைய வாழ்வில் எல்லா சூழ்நிலையிலையும் என்னங்க திக்ரோடு அந்த மனிதன் பயணிக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் உண்மையான முஃமினுக்கு அடையாளம் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலையில எழுந்ததுலேருந்து ராத்திரி நைட்டு தூங்குற வரைக்கும் அல்லாஹ்வுடைய பேரே அவருடைய வாயில வரலன்னு சொன்னா அவருக்கு பெரிய முசீபத் பிடிச்சிருக்குதுன்னு அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், யார் காலையில எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் அல்லாஹ்வை பத்தி பேசலை, அல்லாஹ்வுடைய திக்ரு காதுல வாங்கல, அல்லாஹ்வின் மீது அவரும் திக்ரு சொல்லலை அப்படின்னு சொன்னா அவர் சைத்தான் பிடிச்சவரை போன்றவர் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய திக்ர் என்பது ஒரு என்னங்க, ஒரு மனிதன் திக்ரை விட்டும் காலியாகவே இருக்கக்கூடாது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கூட வந்து ஸல்லல்லாஹு சஹாபாக்கள் பல சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் எங்களுக்கு ஏதாவது நீங்க சிறந்த உபதேசம் செய்யுங்கன்னு கேட்டபோது கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, லா யஸாலு விசாலுக ருத்துபம் மின் திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் உங்களுடைய நாவை என்னங்க காலியாக்கிறாதீங்க, நாவு ஈரமாகவே இருக்கட்டும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த சூழ்நிலை வந்தாலும் அல்லாஹ்விடம் நீங்கள் திக்ர் செய்து கொண்டே இருங்கள். திக்ர் செய்வதன் மூலமாகத்தான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு இருக்கிறது, மன நிம்மதி இருக்கிறது. பல சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் அதுதான், லா யஸாலு விசாலுக மின் ருத்துபில் மின் திக்ரில்லா, அல்லாஹ்வை திக்ர் செய்வதை விட்டும் நீங்க காலியாகி விடாதீங்க, திக்ர் செஞ்சுக்கிட்டே இருங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, நாம மட்டுமா திக்ர் செய்யறோம்? இந்த உலகத்துல மனிதர்களை படைக்க விட நம்ம மட்டுமா திக்ர் செய்யறோம்? இல்லையே. அல்லாஹ் படைத்த படைப்பினங்கள் அனைத்தும் திக்ரு செய்கிறது. மரமாக இருக்கட்டும், செடி கொடியாக இருக்கட்டும், கால்நடைகளாக இருக்கட்டும், பூரா என்னங்க அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த சுத்தத்தினுடைய பாடம் நம்ம ஃபிக்ஹுடைய சம்பந்தமா பார்த்தோம்னு சொன்னா தஹாரத்துடைய பாடம், சுத்தம் செய்வதை பற்றி உள்ள பாடத்துல எல்லாம் வந்து ஃபிக்ஹுடைய மசாயில் எப்படி வருதுன்னா, நம்ம இஸ்திஞ்சா செஞ்சுட்டு தண்ணி இல்லாத சமயத்துல வந்து நம்ம சுத்தம் செய்யறதுக்காக வேண்டி கல்லை தேடுறோம் பார்த்தீங்களா?
அசுத்தத்தை சுத்தம் செய்யறதுக்கு. அப்போ கூட அந்த கல்லை நம்ம எடுத்து சுத்தம் செய்யறதுக்கு முன்னாடி அதை எடுத்து ரெண்டு தட்டு தட்டிட்டு தான் சுத்தம் செய்யணும்னு எழுதுறாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? அந்த கல் முதற்கொண்டு என்னங்க அல்லாஹ்வை திக்ரு செஞ்சு கொண்டு இருக்கு. நாம் அதை அசுத்தத்திற்கு பயன்படுத்த போறோம். நாம கொடுக்கக்கூடிய ஒரு சிக்னல், நாம கொடுக்கக்கூடிய ஒரு அறிகுறி தான் கல்லை எடுத்து பூமியில ரெண்டு தட்டு தட்டிட்டு அதுக்கப்புறம் அதை என்னங்க அசுத்தத்திற்காண்டி பயன்படுத்த வேண்டும். கல் உட்பட மரம், செடி, கொடி, விலங்கினங்கள் அனைத்தும் என்னங்க அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பாசம் வைக்கிறது என்பது ஒன்று இருக்கு, மனிதர்கள் பாசம் வைப்பது என்பது ஒன்று இருக்கு. மரம், செடி, கொடி, மட்டை புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பாசம் வைத்திருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரில் ஏறி குத்துபா ஓதுவார்கள். அந்த குத்துபா படி பழசாகிவிட்டது, தூக்கி ஓரமாக வச்சாச்சு. புது மெம்பரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்துபா ஓத ஏறுறாங்க. பழைய மெம்பர் ஓரமாக நின்று அழுகுது. பல சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க, சஹீஹுல் புகாரிலே அந்த ஹதீஸ் பதிவாயிருக்கிறது. ஓரமாக உட்கார்ந்து அந்த என்னங்க அந்த மரம் கூச்சலிட்டு சத்தம் போட்டு அழுகுது. ஜும்மா நாள் அன்று உயர் மேலே ஏறுறாங்க, ஒரே சத்தம் போட்டு அழுகுது. சஹாபாக்கெல்லாம் போய் அந்த பலகையில தடவி கொடுக்குறாங்க, கேட்க மாட்டேங்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தடவி கொடுத்துட்டு அது மேலே ஏறி நின்று ஓதுறாங்க. அப்பதான் என்னங்க அந்த மரக்கட்டை என்னங்க அமைதியாகுது, அதனுடைய அழுகை நிறுத்துது. இதை எழுதிட்டு அந்த சஹாபி கீழே எழுதுறாங்க, ஒரு மரக்கட்டை என்னங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இவ்வளவு பாசம் வைத்திருக்கிறது, நாம் ஒரு மனிதர்களாக இருந்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பாசம் இல்லை, அவருடைய சுன்னத்தை நம்ம என்னங்க கடைபிடிப்பதற்கான நேரம் இல்லை, அவருடைய பரந்தை நம்ம பின்பற்றுறதில்லை, அவருடைய சுன்னத்தை நாம உதாசீனப்படுத்தி நம்ம போறோம்னு சொன்னா நாம எல்லாம் என்ன மனிதர்கள், எந்த லிஸ்ட்ல நம்ம சேர்க்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லி அந்த தப்சீர்களை கீழே விளக்கு எழுதுறாங்க. ஆக உலகத்தில் உள்ள அனைத்து படைப்பினங்களும் அல்லாஹ் படைத்த படைப்பினங்கள் அனைத்தும் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டுதான் இருக்கிறது. நம்ம பீஷாப்புக்கு போறோம் பாருங்க, பாத்ரூமுக்கு போயிட்டு வெளியே வர்றோம். வெளியே வந்துக்கிட்டு நம்ம ஓதக்கூடிய துவா குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அதுஹப அன்னியல் அதா வாஃபானி, இதுதான் நம்ம ஓதுறது. இப்ப பின்னாடி வர்றதுக்குன்னு அர்த்தம் புரியுது. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அதுஹப, என்னிடமிருந்து அந்நியல் அதா வாஃபானி, என்னிடமிருந்து கழிவை வெளியாக்கினானே அப்படிப்பட்ட அல்லாஹுக்கு எல்லா புகழும், வாஃபானி எனக்கு ஆஃபியத்தை கொடுத்தானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும்னு நமக்கு வழங்குது. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை வருது, குஃப்ரானக்கன்னு வருது. யாரெல்லாம் என்னை மன்னித்து விடுவாயா அப்படின்னு. இது என்ன அந்த குஃப்ரானக்க, என்ன பாத்ரூமுக்கு போயிட்டு வந்தாலே பாவமா, போயிட்டு வந்தோன்னே இது என்ன குஃப்ரானக்க மன்னித்து விடுன்னு வருது. இதுக்கு தான் தப்சீர்ல விளக்கு எழுதுறாங்க. அதாவது ஒரு உண்மையான முஃமின், ஒரு உண்மையான முஸ்லீம் அல்லாஹ்வுடைய திக்ருல எப்பவுமே இருந்து கொண்டு தான் இருப்பாங்க. இறை நேசர்கள் என்பவங்க அல்லாஹ்வுடைய திக்ருல இருந்து கொண்டு தான் இருப்பாங்க. பீஷா போற அந்த சின்ன நேரம் மட்டும் அந்த என்னங்க திக்ரு அங்கே செய்ய முடியாது. அல்லாஹ் அக்பரோ, சுபஹான் அல்லாஹோ, அல்ஹம்துலில்லாஹோ, இன்னா லில்லாஹோ எந்த வார்த்தையுமே அங்கே சொல்ல முடியாது, சைத்தானோட இடம் அது. அதனால அங்க போய் சிறிது நேரம் ஓதாம இருக்காங்க பார்த்தீங்களா, அதனால வெளியே வந்து குஃப்ரானக்க யா அல்லாஹ் நான் சிறிது நேரம் ஓதாம இருக்கேன் என்னை மன்னிச்சுக்குன்னு சொல்லி அதற்குரிய பாவம் மன்னிப்பு தான் குஃப்ரானக்க என்பதாக தஃசீர்களை நம்ம பார்க்கிறோம்.
ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அந்த அளவிற்கு என்னங்க திக்ரிலே மூழ்கி கொண்டிருந்தார்கள். திக்ர் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் மிக முக்கியமான ஒன்று. அதனாலதான் அல்லாஹ்வுடைய வார்த்தை எங்க சொல்ல முடியலையோ, பைத்துல் ஹலால சொல்ல முடியலையோ, அந்த இடத்துல நீங்க இருக்காதீங்க, சீக்கிரம் வெளியே போயிருங்கன்னு ஹதீஸ்ல வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தை, இன்ன ஷைத்தான யல்அபு மின் மகாதி பனி ஆதம், ஆதமுடைய மக்களுடைய மறைவிடத்திலே சைத்தான் விளையாடக்கூடிய இடம் என்னங்க? பைத்துல் ஹலா, பாத்ரூம். அதனால நீங்க அங்க ரொம்ப நேரம் இருக்காதீங்க, சீக்கிரம் வெளியே வந்துருங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். எல்லா நிலையிலேயும் என்னங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைமையிலேயும் எல்லா சூழ்நிலையிலையும் திக்ர் என்பது, திக்ரோட நம்மளுடைய வாழ்க்கை என்பது வாழ வேண்டும் என்பதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிகப்பெரிய சுன்னத்தாக இருக்கும். அது மட்டுமல்ல, நாளை நம்மளுடைய மரணத்திற்கு பிறகும் வஃபாத்தானதற்கு பிறகும் நம்மளுடைய மிகப்பெரிய சேமிப்பாக வந்து நிற்பது என்னங்க? திக்ரு தான். நாம் சாதாரணமாக நாம் ஓதக்கூடிய திக்ருகள் தான் இன்னைக்கு நமக்கு சாதாரணமாக தெரியல. அந்த திக்ரு நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தஆலாவிடம் மிகப்பெரிய நமக்கு பெரிய சேமிப்பாக வந்து நிற்கும். ஒரு இறைநேசர் இருந்தாங்க, அவங்களுடைய மகள் வஃபாத் ஆகிறாங்க. மகளுக்கு இன்னும் நிக்கா கூட முடியல, ரொம்ப சின்ன வயசு தான், வஃபாத் ஆயிட்டாங்க. தந்தை ரொம்ப அழுகிறாரு, இந்த வயசுலேயே போயிட்டேம்மான்னு சொல்லி அழுகிறாரு. ஒரு 2 நாள் கழிச்சு அந்த பெண்மணியை என்னங்க அவங்களுடைய தகப்பனார் கனவுல பார்க்குறாங்க. கனவுல பார்த்து கேட்குறாங்க, ஏம்மா அல்லாஹு தஆலா உன்னை நிக்கா கூட முடிக்கல, சின்ன வயசுலேயே அல்லாஹு தஆலா உன்னை கூப்பிட்டுக்கிட்டானே, உன்னை எப்படி வச்சிருக்கான் அல்லாஹ், அங்கே எப்படி உன்னை வச்சிருக்கான்னு கேட்கும் போது அந்த பெண்மணி சொன்னாங்க, வஜத்து ஹைரல் அமாலி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. தகப்பனாரே, அல்லாஹு தஆலா என்னை நல்ல விதத்துல வச்சிருக்கான், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலும் நான் இந்த உலகத்துல வாழக்கூடிய காலத்துல சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி நான் அதிகமா திக்ர் செஞ்சு கொண்டே இருந்தேன். அந்த திக்ருடைய நன்மையை தான் நான் செஞ்ச தொழுகையை விட, நோன்பை விட, ஜக்காத்தை விட, நான் செய்த எல்லா நல்ல காரியங்களையும் விடையும் அந்த சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று இதர நேரங்களில் நான் சொல்லிக் கொண்டிருந்தேன், அந்த நன்மையை தான் நான் அதிகமாக பார்க்கிறேன்னு சொல்லி தகப்பனாருக்கு அந்த பெண்மணி பதில் சொன்னார். ஆக நம்மளுடைய அந்த சுபஹான் அல்லாஹ், நம்மளுடைய அந்த அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய அந்த சுபஹான் அல்லாஹ் ஹம்திஹி நாம் சொல்லக்கூடிய சின்ன சின்ன திக்ர்கள் இன்னைக்கு நமக்கு சாதாரணமாக தெரியலாம், நாளைக்கு அதுதான் மறுமையுடைய மிகப்பெரிய ஒரு சேமிப்பாக இருக்கும் என்பதற்கு இந்த ஒரு உதாரணம் போதும். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் சொன்னாங்க, மக்கள் உங்களை பார்த்து பைத்தியம் என்று சொன்னாலும் பரவாயில்ல. எப்படிங்க, ஒரு பொழுதன்னைக்கு திக்ர்லயே இருக்கான், பைத்தியம்னு சொல்ற அளவுக்கு நீங்க திக்ர் செய்யுங்கன்னே ஹதீஸ் இருக்கு. எப்ப பார்த்தாலும் திக்ர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு, பைத்தியமா இருப்பாரோ மக்கள் சொல்லிட்டாங்கன்னு சொன்னா நம்ம பாதி வெற்றி அடைஞ்சிட்டோன்றதுக்கு நம்மளே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அதுதான். உங்களை நீங்க திக்ர்லேயே இருக்க மக்கள் பார்த்து என்னங்க இவர் பைத்தியம் மாதிரி திக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டாருன்னு சொன்னாலே போதும், நீங்க என்னங்க திக்ர்ல நீங்க பாதி வெற்றி அடைஞ்சதுக்கு சமம் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லானது தான் திக்ர் என்பது. எல்லா வாழ்க்கை, எல்லா நம்மளுடைய எல்லா நிலைமையிலேயும் நம்மளுடைய எல்லா சூழ்நிலையிலையும் திக்ர் என்பது கலந்துதான் இருக்க வேண்டும்.
ஒரு அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி நமக்கெல்லாம் தெரியும், ஃபிக்ஹ் மேதை. அதாவது திக்ர் உள்ள நாவு இருக்கு பார்த்தீங்களா, நம்ம பொழுதன்னைக்கு திக்ர்லேயே இருக்கு பார்த்தீங்களா, திக்ரில் உள்ள நாவுல வரக்கூடிய துஆவை அல்லாஹ் தஆலா எந்த விதமான திரை இல்லாம கபூல் செஞ்சுக்குவான்னு இருக்கு. நம்ம திக்ரில் நம்ம அதிகமாக ஓதிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா நம்ம என்ன துஆ கேட்டாலும் அல்லாஹ் தஆலா உடனே ஏற்றுக்கொள்வான், எந்த திரையும் இன்றி. இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் ஃபிக்ஹுடைய மேதை. பல மக்கள், ஊர் மக்கள் எல்லாம் அவரை போய் சந்திக்கணும்னு ஆசைப்படுவாங்க. மக்காவுக்கு போனாங்கன்னு சொன்னா, ஹரம் ஷரீஃபுக்கு போனாங்கன்னு சொன்னா மக்கள் எல்லாம் அவரை பார்க்க ஓடி வந்துடுவாங்க. ஃபிக்ஹ் கேட்க, மசாயில் கேட்க, சட்டம் கேட்க, வாழ்க்கையில ஒரு முறையாவது அவரை பார்த்தாகணும்னு சொல்லி பல ஆயிரம் தொண்டர்கள் அவருக்கான ரசிகர்கள் எல்லாம் காத்து கொண்டிருப்பார். அந்த அளவுக்கு ஃபிக்ஹ்ல மாபெரும் மேதை அவங்க அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க ஒரு சமயம் பக்தாதுக்கு போறாங்க. போற சமயத்துல ஒரு வேலையா போறாங்க, வேலையை முடிச்சிடுறாங்க. நல்ல மழை, மழை கொட்டிக்கிட்டே இருக்கு. இஷாவுடைய நேரம், இஷா தொழுதுக்கு போடுறாங்க. மழை சரியான மழை. பள்ளியாசல தங்க அனுமதி கேட்குறாங்க, தங்க அனுமதிக்கல. ஏன்னா இமாமு தான் தெரிஞ்சா பள்ளியாசல உள்ள விட்டு அவங்களுக்கு வேற விதமான கண்ணியம்லாம் நடக்கும். யாரும் காட்டிக்கல, இமாம் சாதாரணமா இருக்காங்க. பள்ளியாசல தங்க இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, வெளியே நிற்கிறார். இந்த கடைக்கு அப்படியே, இந்த பள்ளியாசலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஒரு ரொட்டி கடை ஒன்று இருக்கு, ஹோட்டல் கடை ஒன்று இருக்கு. அந்த கடைக்காரரை பார்த்துட்டு இமாமை கூப்பிடுறாங்க. சாதாரண மனிதர் தான் நினச்சி கூப்பிடுறாங்க. இங்கே வாங்க, நீங்கள் கடைக்குள்ளே வந்து உட்காருங்க, ஏன் மழையில் நனையிறீங்க, உள்ளே வந்து உட்காருங்கன்னு கூப்பிடுறாங்க. சின்ன கடை தான், உள்ளே உட்காந்துட்டாங்க. அவர் பார்க்குறாங்க, கடைக்காரர் இமாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவர் மாவு பிசைஞ்சுக்கிட்டே இருக்காரு, பிசைய பிசைய தஸ்பீ ஓதிக்கிட்டே இருக்கார். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், என்னத்தையாச்சும் ஓதிக்கிட்டே இருக்கார். ஓதிக்கிட்டே அவர் என்னங்க தன்னுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கார். இதை பார்த்து இமாம் ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க, நீங்கள் எத்தனை வருஷமா நீங்கள் இப்படி ஓதிக்கிட்டே இருக்கீங்க, திக்ரு வந்து எத்தனை வருஷமா நீங்கள் இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு கேட்கும் போது அவங்க கடைக்காரர் சொன்னார், எனக்கு தெரியல, கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமா நான் அந்த கடை வச்சு எனக்கு எப்படி 30 வருஷத்துக்கு மேலே இருக்கும். நான் ஆரம்ப காலத்துலேருந்து என்னுடைய இந்த வேலையை நான் ஆரம்பிச்சேன்னு சொன்னால் திக்ரோட தான் என்னுடைய மாவு கணிவு, என்னுடைய வேலைகள் எல்லாமே திக்ரோட சேர்ந்து தான் இருக்கும்னு சொன்னார். இமாம் அவங்க உடனே கேட்டாங்க, அப்போ அல்லாஹு தாலா திக்ரு உள்ள நாவுல வரக்கூடிய துவா உடனே கபூல் ஆக்கிடுவானே, உங்களுடைய துவா ஏதாவது அதான் நீங்கள் கேட்டு கபூல் ஆக்கியிருக்கானான்னு கேட்கும்போது கடைக்காரர் சொல்றாரு, நான் அல்லாஹ்விடத்துல எந்த துவா கேட்டாலும் அல்லாஹ் என்னை கபூல் ஆக்கிட்டான், ஒரே ஒரு துவா மட்டும் நான் கேட்டேன், அது ஒன்று மட்டும் இல்லை அல்லா பெண்டிங்கில் வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. இமாம் அவங்க கேட்குறாங்க, என்ன துவா அது? எல்லா துவா எல்லாம் கபூல் செஞ்சுட்டான்றீங்க, ஒரே ஒரு துவா மட்டும் பெண்டிங்கில் இருக்கு, என்ன துவான்னு கேட்கும்போது சொன்னாங்க, இந்த உலகத்துல மிகப்பெரிய ஒரு மேதை ஒருத்தவங்க இருக்காங்க, அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லா. அவங்களை என்னுடைய வாழ்நாளில் நான் ஒரு முறையாவது பார்க்கணும், என்னுடைய மௌத்துக்கு முன்னாடி நான் ஒரு தடவையாவது அவங்கள இமாமை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அந்த வாய்ப்பு எனக்கு இன்ன வரைக்கும் கிடைக்கலன்னு சொன்னாங்க. இமாம் அவங்க ஆச்சரியப்பட்டு சொன்னாங்க, இந்த திக்ரு செய்தியினுடைய விளைவு தான் அங்கிருந்து என்னை பக்தாதுக்கு இழுத்துட்டு வந்திருக்கு, வேற யாரும் இல்லை, நான் தான் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லான்னு சொன்னாங்க. உடனே அவர் விட்டுட்டு ஓடி வந்து முசாஃபா செய்து முஆனகா செஞ்சு இமாம் அவங்கள கண்ணியப்படுத்துறாங்கன்னு வருது. இதை எழுதுறவங்க அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லா தான் கீழே எழுதுறாங்க, யார் அல்லாஹ்வினுடைய யார் அல்லாஹ்வை தன்னுடைய நாவால் திக்ரு செய்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுடைய வாயிலிருந்து, அவருடைய நாவிலிருந்து வரக்கூடிய துஆவை அல்லாஹு தாலா எந்த விதமான திரையுமின்றி அல்லாஹ் கபூல் செய்வான் என்பதற்கு இந்த உதாரணம் போதும். அதே போன்று நம்மளுடைய உலகத்தில் நம்ம நிம்மதிக்கான வழியாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய மறுமைக்கான சேமிப்பாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய என்னங்க துஆ அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வழியாக இருந்தாலும் சரி, நாம் திக்ரிலே நாம் அதிகமாக ஈடுபட்டோம் என்று சொன்னால் இது மூணும் நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திக்ருள்ள வாழ்க்கையை நம் அனைவருக்கும் நசீபாக்கி வைப்பானாக. அத்தோடு நம்மளுடைய மரண தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து இந்த உலகத்தை விட்டும் பிரியும் பாக்கியத்தை, நல்ல தௌஃபீக்கை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.